U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். இன்னைக்கு நான் எழுதிய குழந்தை அப்படிங்கிற கவிதையை தான் உங்களுக்கு படித்து காமிக்க போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். கண்ணே கலைமானே கண்ணின் மணியாய் உனை வளர்த்தேனே, காணாத உலகமெல்லாம் காட்டிவிட நினைத்தேனே, கண்ணான கண்ணெனவே கடைசி வரை காத்தேனே, காலமெல்லாம் என்னை காத்திடுவாய் என தவறாய் நினைத்தேனே, தளர்நடை நீ பழகையிலே தாயாய் உன்னை காத்தேன், தன்னறிவு பெறுகையிலே தந்தையாய் உன்னை காத்தேன், தன்னிகரில்லா கல்வி கற்கையிலே கண்ணாய் நான் காத்தேன், தள்ளாத வயதினிலே துணையாய் காப்பாய் என நினைத்தேன், பள்ளி பருவத்திலே பாடங்கள் சொல்லித்தர பக்குவமாய் நீ படித்த நாட்களொரு பொற்காலம், பள்ளி முடித்தவுடன் கல்லூரி போகையிலே பைக் வாங்கிய கடனை அடைக்க தவித்ததுவோ அக்காலம், ஆலம் விழுதுகளாய் தாங்கிப் பிடித்திடவே ஆண்டாண்டு காலமாய் தாயாய் உன்னை வளர்த்தேன். ஆனால் நான் பாவியென ஒதுங்கி நீ போகையிலே ஆறாத எம்மனசு ஆடிப் போகுதையா. முதியோர் இல்லத்தில் முதுமையில் கிடந்திடவா முத்தமழை பொழிந்து உன்னை வளர்த்திட்டேன். முன்னரே தெரிந்திருந்தால் என் வாழ்வை முடித்திருப்பேன். முதிய காலத்திலே தனிமையில் உள்ளம் வாடுதையா. என் பேரன் உன் வளர்ப்பில் வசதியாய் வாழ்கிறான். என்றும் பல்லாண்டு அவன் வாழ வாழ்த்துகிறேன். என் இதயம் துடிக்கிறதே அன்பு மகனே, என் கதி உனக்கு வர வேண்டாமென இறைவனை வேண்டுகிறேன்.